இங்கே மூன்று விதமாக ஆண்டவர் சுமக்கிற தேவன். ஒன்று, தகப்பனை போல சுமக்கிறவர். ரெண்டு, மேய்ப்பனை போல சுமக்கிறவர். மூன்று, கழுகு போல செட்டைகளில் சுமக்கிறவர். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமா. வசனம் உபாகமம், யாத்திரையாகமம், பிறகு லூக்கா 15 அதிகாரம் நல்லா தெரியும். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமக்கிறது போல உங்களை எகிப்திலிருந்து புறப்பட்டு உங்களை தோளின் மேல் சுமந்து கொண்டு வந்தேன் என்று சொன்ன தகப்பன் உங்களை தொடர்ந்து சுமப்பார். அடுத்தது தகப்பன் என்ன செய்வார்? தகப்பன் நேசிக்கிற பிள்ளைகளை சிக்ஷிக்கிறார். தகப்பன் சபையிலே ஆண்டவர் இயேசு அவருக்கு பிரதிநிதியாக வைத்திருக்கும் பொழுது அடித்தாலும் அணைப்பவர், அணைத்தாலும் அடிப்பவர், உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பவர். அவரே நம்முடைய தகப்பனை போன்ற தேவன். அல்லேலூயா சொல்லுவோமா? அதுதான் அவருடைய சுபாவம். இரண்டாவது, மேய்ப்பன் மந்தையை கோலால் தட்டி அதை கோலும் தடியும் கொண்டு தேற்றுவான். கோல் என்பது ஆகாரம் பறித்து கொடுப்பதற்கும் கொஞ்சம் லைன்ல தட்டி ஒழுங்கு பண்றதற்கும் கொஞ்சம் அடி பலமா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா சரியா நடத்தி கொண்டு எந்த ஓநாயும் எந்த சிங்கமும் எதுவும் சேதப்படுத்தாம பத்திரமா கொண்டு தொழுவத்துல சேர்த்துருவான். அதுபோல சபையின் மேய்ப்பனும் சபையின் தலைமை மேய்ப்பனா இருக்கிற இயேசுவும் பரலோகம் என்னும் அந்த ஒரு மாளிகையிலே சேர்ப்பதற்கு சபை என்னும் தொழுவத்திலே அவர் வைத்து பாதுகாத்து நடத்துகிறார். அதுபோல வீட்டிலே தகப்பன், தொழுவத்திலே மேய்ப்பன். இளையகுமாரனுடைய தகப்பன் அவனை திரும்ப சேர்த்து கொண்டார், அவனை தொடர்ந்து பார்த்து கொண்டார். மூத்த மகனை அவர் பார்த்தார், சேர்த்தார். ஆனால் திரும்ப அவன் தொலைந்து போனான். ஆனால் இளையகுமாரன் தொலைந்தான், திரும்ப அவரிடத்தில் வந்தான். அவனுடைய வாழ்க்கையை முழுவதும் தகப்பனுடைய அன்புக்கு தந்தான். அதுபோல மேய்ப்பன் அந்த நடத்தினார், சுமந்தார். அந்த மேய்ப்பன் தொழுவத்திலே பாதுகாத்தார். அந்த ஆடுகளை நித்திய தொழுவத்திலே கொண்டு வந்து சேர்க்கிறார். அவர் மேய்ப்பன், சபையின் தகப்பன், சபையின் மேய்ப்பன், சபையின் பரலோகத்தின் மேய்ப்பன், சபையின் மேய்ப்பன், பரலோகத்தின் தகப்பன், சபையின் தகப்பன். அதுபோல கழுகு செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல அவர் என்ன செய்கிறார்? சுமந்து கொண்டு போகிறார். இதெல்லாம் வசனம் படிக்கணும்னா ஏசாயா 40:11 படிச்சுக்கிடலாம். ஏசாயா 40:11ல ஐயா சொன்னாரு, எங்க இருக்குது? ஏசாயா 40:11 படியுங்க. ஏசாயா 40:11.
மேய்ப்பனைப் போல் தமது மந்தையை மேய்ப்பார்.
மேய்ப்பனை போல் தமது மந்தையை மேய்ப்பார்.
ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து,
அந்த மந்தை வந்து பெருசு, சில ஆட்டுக்குட்டி கொஞ்சம் துள்ளி போடும். அந்த ஆட்டுக்குட்டிகளை
தமது புயத்தினால் சேர்த்து,
அப்படியே அரவணைத்து சேர்ப்பார். அந்த ஆட்டுக்குட்டிகள் என்ன செய்வாராம்? மேய்ப்பார், சேர்ப்பார்.
தமது மடியிலே சுமந்து,
மடியிலே சுமந்து
கறவலாடுகளை மெதுவாய் நடத்துவார்.
கறவலாடுகளை மெதுவாய் நடத்துவார். மேய்ப்பர், சுமக்கும் மேய்ப்பர். அதுபோல உபாகமம் 32, உபாகமம் 32:11 படிங்க. இது வந்து ஏசாயா 40:11 இல்ல, உபாகமம் 32:11 படிங்க. எல்லாம் 11 11 தான் வருது. உபாகமம் 32:11.
கழுகு தன் கூட்டை கலைத்து,
கழுகு தன் கூட்டை கலைத்து, கொஞ்சம் கலைக்கிற மாதிரி இருக்கும்.
தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி,
தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி, தன் செட்டைகளை விரித்து, அவைகளை எடுத்து,
தன் செட்டைகளை விரித்து, அவைகளை எடுத்து, எடுத்து, அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து,
செட்டைகளின் மேல் சுமந்து,
சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார்.
சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அந்நிய தேவனோடு இருந்ததில்லை. அப்ப என்னன்னா, கழுகு வந்து கூட்டை கட்டும், அழகா கொண்டு சருகு வச்சு பஞ்சு வச்சு அந்த முள்ளு வந்து பஞ்சு வச்சிரும். பிறகு மெதுவா பஞ்சை எடுத்துரும். அடியில வச்ச முள்ளு, ஜல்லடை, பஞ்சு எல்லாம் கூட்டு கழுகு கூட்டை பார்த்தா தெரியும். அது என்ன செய்யணும், மெதுவா ஒரு ஒவ்வொன்றா அந்த முள்ளு குத்துனா வெளியே ஓடி வரும். அந்த குத்துகிறது தான் அந்த பிள்ளையை கொடுக்கறதான ஒரு இது. ஏன்னா உள்ளவே நீ இருந்து அப்படியே நீ இருக்கிற வண்ணமா இருந்துடக்கூடாது, நீ மேல பிறந்து வரணும். அதனால அந்த குத்தலை கொடுத்து அதை மறுபடியும் அது வெளியே கொண்டு வந்து செட்டைகளின் மேல் எடுத்துக்கொண்டு உயரத்துல போய் பட்டுன்னு தட்டி விட்டுரும். அந்த பட்டுன்னு தட்டுறது தான் கஷ்டமா இருக்கும். ஐயோ நான் செத்தேன்னு வந்து விழும்போது திரும்ப அப்படியே எடுத்துக்கிட்டு போகும். திரும்ப இன்னும் கொஞ்சம் கூட உயர கொண்டு போய் பட்டுன்னு விட்டுரும். பட்டு பட்டுன்னு செய்யறது தான் கஷ்டமா இருக்கும். ஆனா அது பட்டு சட்டுன்னு செய்தாலும் அந்த செட்டையில சுமக்கிறதுல திரும்பவும் எம்ப்ரேஸ், அன்பு, அரவணைப்பு, அதுதான் அந்த கழுகு தன் பிள்ளைக்கு கொடுக்கிற ஒரு படிப்பு. அது படிப்பு. தட்டி விட்டதும் அதுதான், தாங்கிட்டு போறதும் அதுதான். அதுதான் ஒரு சபையில் இருக்கிறதான ஆவியின் அபிஷேகம் பெற்ற ஆவியானவரால் நடத்தப்படுகிற சபை, ஆவியானவரோடு இணைந்து நடத்துகிற ஒரு உன்னத அனுபவம் உள்ள ஊழியருடைய சபை. ஆகவே இந்த ரெண்டு வசனம் படிச்சுட்டீங்கல்ல, ஏசாயா 40:11, உபாகமம் 32:11, அதை தொடர்ந்து சிந்தியில எண்ணு, அதுல நின்று நீ பரலோகத்துல போய் வாழ்ந்தா அதுதான் மகிமைன்னு உனக்கு சொல்லுகிறேன். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமக்கிறது போல, ஒருத்தர் வாசலுக்கு பார்ப்போம். தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போகிறது போல. யாத்திரை சரி, இப்போ வந்து உபாகமம் 1:11 படிங்க.
ஒரு மனிதன்
பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல
ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போகுது. மனிதன் போட்டிருக்கான மனிதன்னா பிள்ளையை சுமந்து தகப்பன், தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போகிறது போல
நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும்
வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும்
நடந்து வந்த வழிகள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே வருகிற 14ஆம் தேதியோடு இஸ்ரவேல் நாடு தனி சுதந்திரம் பெற்று 77 வருஷம் ஆச்சு. இஸ்ரவேல் தேசத்தின் மக்களையும் எழுத்தின்படியும் நம்மை ஆவிக்குரியபடியும் கர்த்தர் அழகாக ஆவிக்குரிய அனுபவத்திலே தரையில் ஊனாமல் வானிலேயும் மேலே தூக்கி கொண்டு உன்னத அனுபவங்களில் சத்தியத்தை தந்து அப்படி செட்டைகளின் மேல் சுமந்து ஆவியானவர் மூலமாக நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. வசனம் படிச்சாச்சு இல்ல? தகப்பனை போல சுமக்கிறவர். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, God is giving his own presentation, not by his word for our life need, gave himself for us through his word in this world. அது என்னன்னா, உன்னை தகப்பனை போல சுமக்கிறவராய் இருக்கிறேன், உன்னை மேய்ப்பனை போல சுமக்கிறவராய் இருக்கிறேன். வீட்டிலே தகப்பனை போல, அடுத்தது சபையாகிய தொழுவத்திலிருந்து மேய்ப்பனை போல, அடுத்தது நீ போகும் இடமெல்லாம் ஆவிக்குரிய ஜீவியத்திலே வெற்றி சிறகடித்து பறக்க உன்னை கழுகினை போல என்று சொல்லுகிறார். இதுவரை சுமக்கிறவராக இருந்தவர் கடைசியாக என்ன சொல்லுகிறார்? ஏசாயா 46 வாசிப்போம், படிப்போம், முடிப்போம். ஏசாயா, நான் வீட்டுக்கு போயிட்டு நீங்க வரணும் திருப்பி. ஏசாயா 46 3, 4 எல்லாரும் சேர்ந்து படிச்சு முடிச்சிடலாமா? யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியின் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தினேன். தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்து வந்தேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். இனி கிழவனாகிற வரைக்கும் தாங்குவேன். ஃபியூச்சர் வேர்டு கொடுக்குறார். நான் தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இதுவரைக்கும் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன். அப்ப என்ன இனிமேல் என்னன்னு கேட்டா what is next? வீட்டுக்கு சந்தோஷமா போங்க, பிபி சந்தோஷமா வாங்க. இந்த வருஷமெல்லாம் இந்தியா பாகிஸ்தான் என்ன கவனி சங்கீதா கொஞ்ச நேரம். ஆமா, நீ உட்கார்ந்து கவனிச்சாதான் நல்லா இருக்கும். அல்லையா சொல்லுவோமா? ஆமா, அப்படி அப்படியே சின்ன குட்டிகிட்ட விளையாடிட்டு இருக்கக்கூடாது. அவ இல்லை, பொதுவா சொல்றேன். அதாவது என்னன்னு கேட்டா அந்த ஒரு கான்சன்ட்ரேஷன், அந்த ஒரு ஃபோக்கஸ் கொடுக்கணும். அப்பதான் நல்லா இருக்கும். சர்க்கஸ் பார்த்தா ஃபோக்கஸ் கொடுக்குறேன், ஆனா ஆண்டவர் ஃபோக்கஸ் கொடுத்தா நீ சர்க்கஸ் பண்ற. இது எப்படி அம்மா அது அப்படின்னு சொல்லி அவளை கேட்கல, பொதுவா சொல்றேன். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த விஷயத்துல என்ன சொல்ல வந்தேன், ஆண்டவர் வந்து இனிமேலும் ஏந்துவேன், தாங்குவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். I will carry you. அப்ப என்னன்னா, ஜான் பாஸ்கர், உனக்கு இந்த மே மாசம் இன்னைக்கு தேதி எத்தனை? 11. இனி ஜூன் மாசம் எப்படி இருக்கும், டிசம்பர் எப்படி இருக்கும், இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டை போடுதப்பா அப்படின்னு நீங்க நேற்று ஒருத்தர் ஃபோன் பண்ண, இன்னைக்கு நான் இந்த வர்ற திங்கட்கிழமை அன்னைக்கு நான் நைட்டில் ஸ்தோத்திர கூட்டம், எப்சி டீச்சர் வீட்டில் ஸ்தோத்திர கூட்டம் ஆறுதல் ஜெபம் கூட்டம் நடத்திட்டு, அந்த எப்சி டீச்சருக்காக நடத்திட்டு நைட்டு புறப்பட்டு கொக்கேரிக்கு போகணும், 120 கிலோமீட்ரு. அவர் சொல்கிறாரு, ஐயா நான் வீட்டுக்கு சுகவீனம்னு வந்தேன், என்னைய திருப்பி கூப்பிட்டாங்க. 100 கிலோமீட்டர் தூரத்தில் பாகிஸ்தான், அங்கே பதிவு இருக்காங்க, நாங்கள் இங்கே பதிவு இருக்கோம், நாங்களும் கண்ணு அவங்களும் கண்ணு, எந்த நேரம் என்ன நடக்குன்னு தெரியாது அப்படின்னு. எல்லா ட்ரெஸ்ஸையும் போடுறீங்களே, உங்களுக்கு உஷ்ணமாக இருக்காதான்னு கேட்டேன். குளிர் பிரதேசம் பாஸ்டர் அப்படின்னாரு. சரி இப்போ தானே வந்தீங்க, ஒரு ஆப்ரேஷன், ஹெர்னியா ஆப்ரேஷன், ஏதோ வீட்டுக்கு திரும்பி போறீங்களே, கொஞ்சம் இருந்து தான் போகிறது, 10 நாள் கூட ஆகலை, ஒரு வாரத்தில் கிளம்புறீங்களே அப்படிங்கிற அவர் சொல்கிறாரு. பாஸ்டர் எங்களுக்கு நாட்டுப்பற்று உள்ளத்தில் உறைஞ்சு போச்சு பாஸ்டர். எப்படின்னு கேட்டால் எங்களை சத்திய வாக்கு வாங்கினாங்க. நாங்கள் அந்த மிலிட்ரி சர்வீஸ்க்கு போகும்போது, மிலிட்ரி சர்வீஸ் போகும்போது ஒரு கொடியை நட்டி, தேசிய கொடியை நட்டி வச்சுட்டு, இந்திய தேசிய கொடியை நட்டி வச்சுட்டு, குரான் ஒரு புஸ்தகத்தில் இருக்கு, பைபிள் ஒரு இடத்துல இருக்கு, பகவத்கீதை ஒரு இந்துக்கள் வந்து பகவத்கீதையில வந்து சத்தியமா என் தேசத்துக்காக உண்மையா உழைப்பேன்னு சத்தியம் பண்றாங்க. அடுத்தது முஸ்லீம் வந்து என் தேசத்துக்காக உண்மையா உழைப்பேன்னு சத்தியம் பண்ணாங்க. நான் பைபிள் மேல தேசத்துக்காக உண்மையா உழைப்பேன்னு சத்தியம் பண்ணேன். இந்த மூணையும் ஒரு கொடியை நட்டி வச்சு வாங்கிட்டாங்க. இப்ப எனக்கு உண்மையில குடும்பத்தை விட நாடுதான் பற்றா தெரியுது பாஸ்டர் அப்படிங்கிற, போய்த்தான் ஆகணும், என்ன ஆகும் அதுக்குள்ள அப்படிங்கிறார். எனக்கு என்ன இது, உன் மனைவி பிள்ளைகளை விட்டுட்டு போறீங்களே தெரியும், இந்த மாதிரி சூழ்நிலையில போறீங்களேங்க, கண்டிப்பா நான் போய் ஆகணும். எனக்கு டாக்டர் கூட இருந்து போறது காரணமான லெட்டர், அட்வைசபிள் லெட்டர் கொடுத்துட்டாரு, ஆனா கூட நான் போறேங்கிறார். எனக்கு மனசு தாங்கல, நான் இன்னொரு ட்ரிப் வரேன் அப்படின்னு. கண்டிப்பா வாங்க, எங்க காட்டுக்கு ஜெபம் பண்ணணும், கொக்கேரி ஜெபம் பண்ணணும், இங்கேயும் வண்டலூர் பக்கம் இருக்காங்க. நான் சரி இவர் இவ்வளவு நிர்பந்தமா சொல்றதுனால நான் வரேன்னு சொன்னேன். இந்த மாசம் அப்படி ஒரு ஊழிய ப்ரோக்ராம். நம்ம ஒரு வெயில் காலமே இந்த இடத்துக்கு போறதுக்கு யோசிக்கிறோம். மே மாசம் 22, 23, 24 மதுரை, கமுதி அந்த பக்கத்துல கன்வென்ஷன் ஊழியங்கள், அந்த பக்கத்துல வீடு சந்திப்பு ஊழியம் போகிறேன். அவன் வெயிலுன்னு நினைச்சு போகாம இருக்க முடியுமான்னு சொன்னா, வெயில கூட சமயத்துல கொஞ்சம் பாதுகாப்பா இருந்து போகணும்னு நினைக்கிறவன் இப்போ இந்த நேரத்துல இவ்வளவு தூரம் ஒரு உயிரை பணைய வச்சு போறாருன்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஒரு உணர்த்துதலா இருந்தது. நாம கூட இன்னைக்கு சுவிசேஷ ஊழியத்துக்கு போகும் பொழுது அந்த நாட்டுக்காக தாய்நாடு என்ற பாசம் வைத்ததை விட நம்முடைய இயேசு ரத்தம் சிந்தின அந்த நேசம் அதை விட மேலானது. அவர் நம்மை மரித்து உயிர்த்தெழுந்த ஜீவனுள்ளவராக ஏந்துகிறவராக, தாங்குகிறவராக, சுமக்கிறவராக, தப்புவிக்கிறவராக இருக்கிறபடியினாலே இதுவரைக்கும் காக்கப்பட்டோம். What is next? Don't worry. வருஷத்தின் துவக்கம் முதல் முடிவு வரை கர்த்தருடைய கண் நோக்கமாய் இருக்கும் என்று வாக்களித்திருக்கிறார். தமக்கு பயந்து தம்முடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்ச காலத்தில் உயிரோடு வைக்கவும் அவருடைய கண்கள் நம்மேல் நோக்கமாயிருக்கிறது. ஆகையினால பெருமை கிடக்கூடாதபடி, துணிகரந்து கிடக்கூடாதபடி, எந்த விதத்திலும் பிறரை பரியாசம் பண்ணாதபடி, பிறரை வெட்கப்படுத்தாதபடி, பிறருடைய வாழ்க்கையிலே ஏதாவது நாம் மனம் வருந்த சொல்லியிருந்தால் நாம் மன்னிப்பு கேட்டு அவர்களை ஆறுதல் படுத்தி நல்ல மனதோடு சுத்த இருதயத்தோடு வாழ்ந்தால் ஆண்டவர் நம்மை இனிமேலும் ஏந்துகிறவராயிருப்பார், தாங்குகிறவராயிருப்பார், தப்புவிக்கிறவராயிருப்பார், சுமக்கிறவராயிருப்பார். என்னுடைய மனச்சாட்சி என்னை குறித்து என்ன சாட்சி கொடுக்கிறதோ அந்த சாட்சிக்கு ஏற்றபடி நாம் பெரியவர்களாயிருந்தாலும் சிறியவர்களாயிருந்தாலும் I am sorry, வருத்தப்படாதீங்க அப்படி சொல்லக்கூடிய ஒரு நிலையை குடும்பத்திலும் சபையிலும் சமுதாயத்திலும் காத்து கொண்டு போகும் பொழுது, நீங்கள் பிறருக்கு மன்னிக்கும் பொழுது கர்த்தர் மன்னிப்பார். நீங்கள் மன்னியாதிருந்தால் மன்னியாதிருப்பார். பிரச்சனையை உருவாக்குகிறது ஒரு நாடாக இருந்தால் ஒரு நாடு அமைதியை நாடி அமர்ந்திருக்கிறது. பிறகு இந்த நாடு போராட்டம், அந்த நாடு அமைதியாகிறது. போராட்டத்தின் நாட்டுக்கே சமாதானம் கொடுக்க ஜெபிக்கிற நாம் நம்முடைய சபையிலும் வீட்டிலும் ஆண்டவரே இனிமேலும் எங்களை ஏந்தி கொள்ளும், ஒரு தகப்பனை போல எங்களை ஏந்தி சுமந்து தாங்கி தப்புவித்து வந்தீரே, ஒரு மேய்ப்பனை போல ஏந்தி சுமந்து தாங்கி தப்புவித்து வந்தீரே, இனிமேலும் ஒரு தகப்பனை போல மேய்ப்பனை போல ஒரு கழுகினுடைய செட்டைகளில் சுமந்து கொண்டு போகிறது போல தொடர்ந்து எங்களை ஏந்தி சுமந்து தாங்கி தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறீர் என்று அவரை சார்ந்து கொள்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து அவர் ஜெயத்தை தந்து ஆறுதல் படுத்தி நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. பாடி முடிக்கலாம். சுமந்தவரே எங்களை சுமப்பவரே, இதுவரை சுமந்து வந்தீரே, இனிமேலும் சுமந்து செல்வீரே. பாடுவோம். சுமந்தவரே எங்களை சுமப்பவரே. அந்த விசுவாசம் வரணும். அவரை நோக்கி தானே பாடுறீங்க. நான் கை தட்ட மாட்டேன். அவர் சுமந்தா சுமக்காரு, சுமக்காட்டி போறாருன்னு சொல்லாதீங்க. அவருக்கு மகிமை செலுத்துங்க. தகப்பனை போலே மார்பினிலே இதுவரை சுமந்து வந்தவரே. சொல்லுவோமா? தகப்பனை போலே தோள்களின் மேலே இதுவரை சுமந்து வந்தவரே, எங்களை எல்லாம் இனிமேலும் சுமந்து கொள்பவரே, எங்களை எல்லாம் இனிமேலும் சுமந்து செல்பவர். அவருக்கு கொஞ்சம் கை தட்டுங்களேன். சுமந்தவரே, அப்படி சுமப்பவரே, சுமந்தவரே. பின்னால பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். மேய்ப்பனை போலே தோள்களின் மேலே இதுவரை சுமந்து வந்தவரே. சொல்லுவோமா? மேய்ப்பனை போலே தோள்களின் மேலே இதுவரை சுமந்து வந்தவரே, எங்களை எல்லாம் இனிமேலும் சுமந்து கொள்பவர். சூப்பர். ஓஹோ, மேலும் சுமந்து கொள்பவரே. பாடுவோமா? மேய்ப்பனை போலே தோள்களின் மேலே இதுவரை சுமந்து வந்தவரே, எங்களை எல்லாம் இனிமேலும் சுமந்து கொள்பவரே, இனிமேலும் சுமந்து கொள்பவரே. கழுகினை போலே செட்டைகளின் மேலே இதுவரை சுமந்து வந்தவரே. எல்லாரும் வாய் திறந்து. கழுகினை போலே செட்டைகளின் மேலே இதுவரை சுமந்து வந்தவரே, எங்களை எல்லாம் இனிமே சுமந்து செல். கைகளை தட்டுங்களேன் கொஞ்சம். அவர் சுமக்கிறார்ல, அப்படியே தூக்கிக்கிட்டே போவாரு. ஓஹோ, லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. கழுகினை போலே செட்டைகளின் மேலே இதுவரை சுமந்து வந்தவரே, எங்களை எல்லாம் இனிமேலும் சுமந்து செல்பவரே. இதுவரை சுமந்து வந்தவரே, எங்களை எல்லாம் இனிமேலும் சுமந்து கொள்பவரே, தனிமையாக குடும்பமாக சபையாக எல்லோரையும் இனிமேலும் சுமந்து செல்பவரே, தனிமையாக குடும்பமாக சபையாக எல்லோரையும் இனிமேலும் சுமந்து செல்பவரே, அந்த பரலோகத்தில் கொண்டு போய் மகிழச் செய்பவரே. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கவலையே வேண்டாம். எதை பற்றி கவலை வேண்டாம். என் கூட அவர் இருக்கார். அவர் சொன்னார், ஐயா ஒரு கர்த்தர் இருக்கார். அவர் சொல்றது எனக்கு தெரியும் ஒரு கர்த்தர் இருக்கார். அதனால என்னைய என் பிள்ளை குட்டிகளை சுமப்பாரு. சுமந்து வந்தார், இனிமேல் சுமப்பார். தாங்கி வந்தார் தாங்குவார். தப்பு வந்து வந்துட்டு தப்பு வைப்பார். இனிமேலும் சுமந்து செல்வார். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் சுமந்து வந்தவர், சுமந்து கொண்டிருக்கிறவர். இனிமேல் என்று சொல்லுகிற ஒரே ஒரு கேள்விக்கு பதில், இனிமேலும் என் மகளே, என் மகனே, நான் உன்னை சுமப்பேன், தாங்குவேன், ஏந்துவேன், தப்புவிப்பேன் என்று வாக்களித்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை சிஸ்டர் நிர்மலா சிஸ்டர் ஜெபம் பண்ணுங்க. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த அந்யோன்ய ஐக்கியம் நம் அனைவரோடும் கர்த்தர் வருகை மட்டும் இருப்பதாக. ஆமென் சொல்லுவோம். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. God bless you all. Come to VB.